ஹாய் உறவுகளே, இரவு வணக்கம். வாங்க லைவில் பேசலாம். எல்லாரும் என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் உறவுகளே, லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. வாங்க பேசலாம்.
உறவுகளே, லைவ்ல இருக்கவங்க மெசேஜ் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. என்ன பண்றீங்க? டீ காஃபி சாப்பிட்டாச்சா?
ஹாய் உறவுகளே, லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க, மெசேஜ் பண்ணுங்க, பேசலாம். என்ன பண்றீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? போங்கப்பா, சைலண்ட் வாட்சா பண்ணிட்டு இருக்கீங்க. உறவுகளாகிய உங்களுக்கு நான் உடம்பு முடியாம இருந்ததோட உறவுகளை காலை மாலை பேசிடணும்னு லைவ் வந்தா நீங்க வாரீங்களா? வரமாட்டேங்கிறீங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஹாய் உறவுகளே, லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க, மெசேஜ் பண்ணுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாரத்தில் ஒரு நாள் பேச காட்டி லைவ் போடலாம்னு சொல்லுவோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பேச காட்டி லைவ் போடலாம்னு சொல்லுவோம். அது பாத்தீங்கன்னா எனக்கு உடம்பு முடியாதனால இந்த வாரமும் தவிர்க்கப்பட்டது. அதனால ஸ்கிரீன்லயே உங்களுக்கு லைவ் போட்டிருக்கேன். அடுத்த வாரம் என் உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்னா ஃபேஸை காட்டி லைவ் போடுவேன், சரிங்களா? அதனால உறவுகள் என்னோட கோச்சுக்காதீங்க, லைவ்ல லைக் பண்ணிக்கோங்க, வாங்க பேசலாம்.
உறவுகள் அனைவரும் வாங்க, லைவ்ல லைக் பண்ணிக்கோங்க, மெசேஜ் பண்ணுங்க, பேசலாம். எல்லாரும் என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? கிளைமேட் ரொம்ப கடுமையாக இருக்கு, பார்த்து சூதானமா இருங்க. எந்நேரமும் சுடுதண்ணியே வச்சு வச்சு குடிங்க, வெது வெதுன்னு. வேலைக்கு போறவங்க ஹாட் பாக்ஸ்ல கொண்டு இது என்னது என்னது வரமாட்டேங்குது. தண்ணி கொண்டுட்டு போய்க்கோங்க, சூடா குடிச்சுக்கோங்க அப்பப்போ. பிளாஸ்ல சாரி வாயில வரல. சில வார்த்தைகள் திடீர்னு மெமரி லாஸ் மாதிரி ஆயிடுது, வர மாட்டேங்குது. பிளாஸ்ல தண்ணி ஊற்றி கொண்டுட்டு போய்க்கோங்க. உறவுகளாகிய எல்லாரும் லைக் பண்ணுங்க.
லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். அதனால சுடு தண்ணியே வச்சு வச்சு குடிங்கப்பா. எனக்கு கிளைமேட் ரொம்ப மோசமா இருக்கு. மழை காலத்துல குளிர்காலத்துல கூட நமக்கு இந்த வெயில் காலத்துல இந்த பனியும் மழையும் வர்றதுனாலதான் நமக்கு இவ்வளவு ஒரு பிரச்சனையா இருக்கு. அந்தந்த சீசனுக்கு எல்லாம் வந்துட்டு போனா கரெக்டா இருக்கும். சீசன் மாறி மாறி இயற்கை வர்றதுனால நம்மளால தாங்க முடியல. இது உண்மையா இல்லையா? கமெண்ட் பண்ணுங்க. லைவ்ல டெய்லியுமே புது புது உறவுகள் தான் வாரீங்க. ஒரு தடவை வர்ற உறவுகள் மறு தடவை லைவ் வரும்போது ரொம்ப ரேரா தான் வர்றீங்க. அது ஏன்னு எனக்கு புரியல. என்ன ஆகுது, நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரமாட்டேங்குதா என்னன்னே எனக்கு தெரியல. அது என்னன்னே தெரியல. ஒரு நாள் செக் பண்ணணும்.
ஹாய் உறவுகளே, லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க, மெசேஜ் பண்ணுங்க. எல்லாரும் என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? இரவு வணக்கம்.
இப்ப கொஞ்சம் குளிர் குறைஞ்சிருக்கு. ஏன்னா தண்ணி தண்ணி இருக்க முடியாது, ஐஸ் மாதிரி இருக்கு. இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. பாத்திரம்லாம் விளக்க முடியல நைட்ல. சரிங்க உறவு, யாரும் வர்ற மாதிரி இல்ல. சைலண்ட் வாட்ச் பண்ணி போறீங்க. சரி, ஓகே, பாய். மீண்டும் அடுத்த லைவ் காலை 8 மணிக்கு போடுறேன். பாய். என்னடா இப்படி வருது?
ம். எண்டு குடு, எண்டு லைவ் ஸ்ட்ரீம் எண்டு குடு.